இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்றது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுடைய குரலாக சட்டமன்றத்திலே ஒலிக்கின்ற வாய்ப்பை எங்களுடைய தலைவர், தமிழ்நாட்டிலே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் அண்ணன் தளபதி அவர்கள் அளித்தது முதற்கொண்டு இன்று வரை கிறிஸ்தவர்களின் குரலாக ஒலிக்கின்ற வாய்ப்பை இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் எனக்கு தந்திருக்கிறார், அண்ணன் தளபதி அவர்களும் தந்திருக்கிறார். இந்த வகையிலே உரிமையோடு நான் இங்கு உங்களிடம் வந்திருக்கிறேன். இன்றைக்கு நாட்டிலே நடக்கின்ற நிகழ்ச்சிகளை ஒன்று ரெண்டு மட்டும் நான் சொல்லிவிட்டு நேரத்தின் அருமை கருதி செல்லலாம் என்று உள்ளேன். இன்று நாட்டிலே, அதுவும் இந்திய தேசிய நாட்டிலே, ஜனநாயகம் நிறைந்த நாட்டிலே நமக்கென்று ஒரு பாதுகாப்பு இல்லை. நம்முடைய வாக்குகளை எல்லாம் பிரிக்கின்ற அந்த சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ மக்கள் என்று சொன்னால் அடக்கி ஒடுக்கி விடலாம் என்கின்ற ஒருவித எண்ணத்தோடு பாசிச சக்திகள் இன்றைக்கு நம்மை நோக்கி பாய்ந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்கிறேன், 1951ஆம் ஆண்டு இந்தியாவுடைய மக்கள் தொகை வெறும் 36 கோடி. ஆனால் 2011 கணக்கெடுப்பின்படி 146 கோடி. இந்த 1951 கிறிஸ்தவர்கள் எவ்வளவு சதவீதம் இருந்தார்கள் என்றால் வெறும் 2.3% இந்த நாட்டில. ஆனால் 2011 146 கோடி பேர் இருந்தாலும் அப்போதும் கிறிஸ்தவர்கள் எத்தனை சதவீதம் என்றால் 2.3% தான். 1% கூட ஏறல. ஆனா நம்மை பார்த்து சங்கிகள் எப்படி நம்மளை அழைக்கிறார்கள் என்று சொன்னால் மதம் மாற்றுகின்ற குரூப் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். அதோடு விட்டு விடல. எப்படி 2.3% இருக்கக்கூடிய நாம் 97% இருக்கக்கூடிய அவர்களை எப்படி மாற்ற முடியும்? மதம் மாற்றுவது என்பது மதம் வாங்க எங்க மதத்துல சேருங்க என்பது அல்ல. அவர்கள் மனம் மாறி இறைமகன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் தான் அவர்கள் இங்கு வர முடியும். சும்மா வந்து விட முடியாது. ஆனால் என்ன சொல்றாங்க? இதே குற்றச்சாட்டு தான் எப்போது பார்த்தாலும் வைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மதம் மாறுவது என்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட உரிமை. யார் தந்திருக்கிறார்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிறது. அரசமைப்பு சட்டம் 25B, யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அவர்களுடைய மதத்தை மாற்றிக்கொள்ளலாம் என்று நமக்கு சட்டம் கொடுத்திருக்குது. ஆனால் நம்மை பார்த்து சங்கிகள் மதம் மாற்றுகின்ற குரூப் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் நம்மை எப்படி அடக்கி ஒடுக்கிறார்கள் என்று சொன்னால், அருணாச்சல பிரதேசத்திலிருந்து ஆரம்பிச்சு உத்தரப்பிரதேசத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலுமே பிஜேபி ஆளுகிறது. அத்தனை மாநிலங்களிலும் மதமாற்ற தடை சட்டம் என்று கடுமையான சட்டத்திலே, அதுவும் தீவிரவாதிகளை, நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்று UAPA சட்டம், அதாவது தீவிரவாத ஒடுக்கு சட்டத்தை நம் மீது போட்டுக் கொண்டிருக்கிற சூழ்நிலை. தயவு செய்து மறந்து விட வேண்டாம். மதம் மாற்றுகிறோம் என்று சொல்லி நம்மை பார்த்து தீவிரவாதிகள் என்கின்ற நினைப்பிலே இருக்கிறார்கள். இதை வச்சுக்கிட்டு மற்ற மதவாத ரவுடி கும்பல்கள் அரங்கேறிய வன்முறை சம்பவங்கள் ஏராளம் ஏராளம். சமீபத்தில் மகாராஷ்டிராவில மகாராஷ்டிரா மாநில மதமாற்ற முயற்சியில் ஈடுபட்டதாக பொய் குற்றச்சாட்டு சொல்லி அமெரிக்க கலிபோர்னியாவை சேர்ந்த ஜேப்பர் சேக்கப் மற்றும் ஸ்டீபன் விஜய் கதம் என்கின்ற 2 பேரையும் இதே சட்டத்தின் கீழே கைது செய்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சத்தீஸ்கர்ல 2 சிஸ்டர்களை கைது செய்தாங்க. என்னத்துக்கு? மதம் மாற்றுகிறார்கள் என்று சொல்லி. நாடே எந்திரிச்சு, எல்லாரும் எந்திரிச்சு நாம் போராடினோம். அதன் விளைவாக ஒரு வாரத்திற்கு பிறகு அவர்களை விடுதலை செய்தார்கள். இது மாதிரி பல கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்பட்டு நியாயமான விசாரணை கூட இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மறந்துவிட வேண்டாம். கல்வி வேலை வாய்ப்புகளில் கிறிஸ்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். கிறிஸ்தவ தேவாலயங்கள், வீடுகள், வணிக வளாகங்கள் தாக்கப்படுகின்றன. ஒன்றே ஒன்று சொல்றேன், நீங்க இதற்காக பிரார்த்தனை செய்யணும். இன்னைக்கு இந்த காரியத்திற்காக பிரார்த்தனை செய்யணும். அண்ணன் மோகன் சி லாசரஸ் அண்ணன்ட்டையும் இதே வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அநியாயம் என்னன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் தரவு இருக்கு, டீட்டெயில்ஸோட வந்திருக்கோம், சொல்றதுக்கு நேரம் இல்லை, அவ்வளவு டீட்டெயில்ஸ் இருக்கு. ஒரு ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா ஒரு நாளைக்கு 2 கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டிலே தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சராசரியாக ஒரு நாளைக்கு 2 கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட நிலைக்காக நாம் உண்மையிலேயே பிரார்த்தனை செய்து இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய தீர்ப்புக்கு விட்டு விடுவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபி ஆளுகின்ற குஜராத் மாநிலத்தில் 6500 கிறிஸ்தவ பெண்கள் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை இறங்கி இருக்கிறது. அதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணும்? கைது செய்யணும், எதிர் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா பாலியல் வன்கொடுமையை தவிர்க்க வீட்டிலேயே இருங்கள் என்று அந்த குஜராத் மாநிலத்தினுடைய போக்குவரத்து போலீசார் சுவரொட்டி ஓட்டியிருக்காங்க. எப்படிப்பட்ட கொடுமை பார்த்தீங்களா? வெளியில வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் சுவரொட்டி ஒட்டிய சம்பவம் இருக்கிறது. எனவே அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. நம்முடைய பைபிளுடைய வார்த்தைகள் எப்போதும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஒன்னே ஒண்ணுதான், தீமை செய்தவர்களை கண்டு எரிச்சல் அடையாதே, அவர்கள் புல் பூண்டை போல வாடி போவார்கள் என்கிறது பைபிள். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான உங்கள் நடவடிக்கையால் நாங்கள் எரிச்சல் அடையவில்லை. ஆனால் வாலிபர்களாய் கூடியிருக்கிற இந்த முகாமுலம் உங்களுக்கு எச்சரிக்கின்றோம், நீங்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவீர்கள். எங்களை துன்புறுத்துபவர்கள் நீங்கள் காணாமல் போவீர்கள் என்ற செய்திதான். நீங்கள் எப்படி மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறீர்களோ அவ்வாறே தேவன் உங்களை நியாயம் தீர்ப்பார் என்கிறது பைபிள். அதே போல எங்களை தீ வைத்து கொளுத்தினீர்கள் என்றால், எங்களுடைய சகோதரிகளை நீ கொடுமைப்படுத்துகிறீர்கள் என்றால், இன்றைக்கு அபுல் கலாம் ஆசாத் என்கின்ற அந்த கல்வி உதவித்தொகையை, அதுவும் குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அனுபவிக்கின்ற கல்வி உதவித்தொகையை முற்றிலுமாக நிறுத்திவிட்ட ஒன்றிய அரசுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் எங்களை சகோதரர்களை நீங்கள் பழி வாங்குகிறீர்கள். இவெல்லாம் திருப்பி உங்களுக்கு வரும். இதைத்தான் எங்களுடைய பைபிள் சொல்லுகிறது என்று சொல்லி, நம்முடைய தமிழகம் மட்டும்தான் இன்றைக்கு நல்ல நிலைமையில கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பான, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பான, ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார். நாங்க கோரிக்கை வச்சோம், நவம்பர் மாசம் 2ஆம் தேதி கல்லறை திருநாள் எங்களுடைய இறந்தவர்கள், எங்கள் குடும்பத்தில் இறந்தவர்கள், எங்களுக்கு அன்புக்குரியவர்கள், அவருடைய கல்லறைக்கு நாங்கள் சென்று மெழுகுதிரி வைத்து நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அந்த தேதியிலே டெட் எக்ஸாம் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆசிரியர் நுழைவுத் தேர்வு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த தேதியை தள்ளி வையுங்கள் என்று நான் கோரிக்கை வைத்தேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களிடம் உடனடியாக நிறைவேற்றி தந்தார். நவம்பர் 15ஆம் தேதிக்கு அந்த தேதியை தள்ளி வைத்தார். நம்முடைய கிறிஸ்தவ இளைஞர்கள் அந்த வேலை வாய்ப்பை கிடைப்பதற்கான, ஆசிரியர் வேலை கிடைப்பதற்கான ஒரு நேரத்தை நமக்கு தள்ளி வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அரசு இந்தியா முழுவதும் உருவாக வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் வைத்து, அண்ணன் மோகன் சிங் லாசரஸ் அவர்கள் என் மீது தனிப்பட்ட முறையிலே பாசம் வைத்திருக்கிற ஒரு தேவ தூதர், அவருக்கும் அருமை சகோதரர் டேவிட் கணேசன் அவர்களுக்கும் அருமை சகோதரர் ஜேக்கப் அவர்களுக்கும் இங்கு என்னோடு வருகை தந்திருக்கிற அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே இங்கு ஏராளமாக திரண்டிருக்கிற என்னுடைய கிறிஸ்தவ சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.